மக்கள் நலன் பேணும் பட்ஜெட். 3000 புதிய பேருந்துகள் வாங்கப்படும். சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்டத்திற்கு 12,000 கோடி நிதி ஒதுக்கீடு. இன்னும் பல மகத்தான அறிவிப்புகள்.
முடிச்சு தரேன், கவனிச்சு விடுங்க. ஜோதி மேடம் போட்ட கண்டிஷன், வீட்டில் சிக்கிய வில்லங்க ஆதாரம், ஸ்கெட்ச் போட்ட கரப்ஷன் டீம், பார்க்கிங் படத்தை மிஞ்சும் சம்பவம். தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் அமைந்துள்ளது பழங்குடியினர் நல பொறியாளர் துறை அலுவலகம். இங்கு நிர்வாக பொறியாளராக பணியாற்றுபவர் ஜெகத் ஜோதி. 35 வயது மதிக்கத்தக்க பெண்மணியான இவர் பழங்குடியினர் சார்ந்த கட்டிட திட்டங்களுக்கு பொறியாளராக பணியாற்றி வருகிறார். யாரேனும் பழங்குடியினர் சார்ந்த திட்டங்களை ஒப்பந்தம் எடுத்தால் அவர்களுக்கு அனுமதி வழங்குவது, அரசு பணிக்கான கட்டிட பில்களை ஆராய்வதும் தான் அரசு அலுவலரான ஜெகத் ஜோதியின் முதன்மையான அரசு பணி. இந்த நிலையில் தெலுங்கானாவில் விடுதி கட்டிடம் கட்டுவதற்கும் பணிக்கான பில்களை சமர்ப்பிப்பதற்கும் ஒப்பந்ததாரர் ஒருவர் ஜெகத் ஜோதியினை சந்தித்து அரசு முறைப்படி அனுமதி கேட்டுள்ளார். ஆனால் அவர்களிடம் தனது 2 சகாக்களுடன் பேசிய நிர்வாக பொறியாளர் ஜெகத் ஜோதி தனக்கு முறையான கவனிப்பு இருக்க வேண்டும் என எதிர்பார்த்து நேரடியாகவே அவர்களிடம் பெருந்தொகையை கைமாறாக கேட்டுள்ளார். இதையடுத்து அவரிடம் பேசிய ஒப்பந்ததாரர் வரும் நாட்களில் கையோடு கொண்டு வருகிறோம் என கூறிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு சென்றுள்ளார். அதனைத் தொடர்ந்து ஒப்பந்ததாரர் தரப்பு தெலுங்கானா மாநிலத்தின் ஊழல் தடுப்பு பிரிவான ACB-யிடம் அரசு பெண் பணியாளர் ஜெகத் ஜோதி லஞ்சம் கேட்பதாக புகார் ஒன்றினை அளித்துள்ளனர். அந்த புகாரை பெற்றுக்கொண்ட ஊழல் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் ஜெகத் ஜோதி கேட்ட லஞ்ச பணத்தில் ரசாயனம் தடவி ஒப்பந்ததாரரிடம் கொடுத்து அனுப்பியுள்ளார். இதையடுத்து ஊழல் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் கொடுத்த ஆலோசனை பேரில் கடந்த பிப்ரவரி 19ஆம் தேதி அலுவலகம் சென்ற ஒப்பந்ததாரர் ஜெகத் ஜோதியை சந்தித்துள்ளார். அவரிடம் விடுதி கட்டிடம் கட்டுவதற்கும் பணிக்கான பில்களை சமர்ப்பிப்பதற்கும் அவர் லஞ்சமாக கேட்ட 84,000 ரூபாய் பணத்தை கொடுத்துள்ளார். அதனை பெற்றுக்கொண்ட ஜெகத் ஜோதி உடனே பணம் சரியாக இருக்கிறதா என அலுவலக அறையிலேயே எண்ணி பார்த்துள்ளார். அந்த சமயம் அவரின் அறையின் வெளியே மறைந்திருந்த ஊழல் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் திடீரென அறையின் உள்ளே நுழைந்து ஜெகத் ஜோதியை கையும் களவுமாக பிடித்தனர். ஆனால் அவர் அதிகாரிகளை பார்த்ததும் தேம்பி தேம்பி அழுகத் தொடங்கியுள்ளார். இதையடுத்து அதிகாரிகள் அவரிடம் பினாத்தலின் பரிசோதனையை செய்தனர். அவர் லஞ்சமாக வாங்கிய பணத்தை கையில் தொட்டு வாங்கியதன் மூலம் ஜெகத் ஜோதியின் வலது கை விரல்கள் பட்டு இளஞ்சிவப்பு நிறம் சோதனையின் முடிவில் கிடைத்துள்ளது.
இதன் மூலம் அவர் கையூட்டு பெற்றது சோதனையின் மூலம் ஆதாரப்பூர்வமாக நிரூபணம் ஆகியுள்ளது. இதையடுத்து அவரை கைது செய்த ஊழல் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் அவர் பணியாற்றிய அலுவலகம் மற்றும் வீட்டில் சோதனை செய்தனர். இதற்கிடையில் 84,000 ரூபாய் லஞ்சம் பெற்றபோது கைது செய்யப்பட்ட ஜெகத் ஜோதி மீது வழக்குகள் பதியப்பட்டது. அதனைத் தொடர்ந்து முதன்மை சிறப்பு நீதிபதி முன் ஆஜர்படுத்தப்பட்டு சிறை காவலில் அடைக்கப்பட்டார். அரசு அதிகாரிகளுக்கு இடைத்தரகர்களாக செயல்பட்ட சிலரும் வழக்கில் சிக்கியுள்ளதாக கூறப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து கடந்த பிப்ரவரி 20ஆம் தேதி கையூட்டு பெற்று கைது செய்யப்பட்ட ஜெகத் ஜோதியின் வீட்டில் ஊழல் தடுப்பு அதிகாரிகள் இடைத்தரகர்கள் முன்னிலையில் அதிரடி ரெய்டு நடத்தினர். இதனால் ஜெகத் ஜோதி வசித்து வந்த மெக்திப்பட்டினம் வெங்கடசாய் அடுக்குமாடி குடியிருப்பு பகுதியே பரபரப்பாக இருந்தது. சில மணி நேரம் தொடர்ந்து திடீர் ரெய்டில் சட்டவிரோதமாக பெற்ற 65 லட்சம் ரூபாய் ரொக்கம் மற்றும் 4 கிலோ தங்கம் ஜெகத் ஜோதியின் வீட்டிலிருந்து கைப்பற்றப்பட்டது. அங்கு ஊழல் தடுப்பு அதிகாரிகளால் மீட்கப்பட்ட 4 கிலோ தங்கத்தின் சந்தை மதிப்பு சுமார் 1 கோடிக்கு அதிகமாகும். மேலும் லஞ்சம் பெற்ற அதிகாரியின் வீட்டிலிருந்து வீட்டுமனை பட்டா மற்றும் விவசாய நிலங்கள் தொடர்பான பல சொத்து ஆவணங்களும் மீட்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. தெலுங்கானாவில் ஒரு அரசு பொறியாளரிடம் இருந்து மீட்கப்படும் பெரும் தொகை இதுதான் என்ற அதிர்ச்சி தகவலும் வெளியாகியுள்ளது. இதற்கிடையில் அறிக்கை வெளியிட்ட தெலுங்கானா ஊழல் தடுப்பு இயக்குனர் CV Anand நடந்த சம்பவம் பற்றி விரிவாக கூறியுள்ளார். அதில் அரசு அதிகாரி ஜெகத் ஜோதி கையூட்டு பெற்றது சோதனையின் மூலம் நிரூபணம் ஆகியது. அதனைத் தொடர்ந்து ஜெகத் ஜோதியிடம் தொடர்ந்து நடத்தப்பட்ட விசாரணையில் அடிப்படையில் அவரது வீட்டில் இருந்து 65 லட்சம் ரூபாய் ரொக்கம் மற்றும் 4 கிலோ தங்கம் மீட்கப்பட்டது. இது ஒரு பொறியாளரிடம் இருந்து சமீபத்தில் மீட்கப்பட்ட பெரும் தொகையாகும் என கூறியுள்ளார். தெலுங்கானாவில் லஞ்சம் வாங்கிய பெண் அதிகாரி பிடிக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.